சிம்ம ராசிக்கார நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நீங்க யாருங்க நான் முக்கியமா உங்க வாழ்க்கை எப்படிலாம் போகுது எந்த அளவுக்கு நீங்க நிறக வாழ்க்கை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க இதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது அப்படின்ற குழப்பத்துல எல்லாம் இருப்பீங்க அது எல்லாத்துக்குமான தெளிவான விளக்கத்தோடு பார்ப்போம் முதல்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை இப்ப எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுப்போம் அதுக்கப்புறமா இனி எப்படி மாறப்போகுதுன்னு நீங்க பாக்கலாம் முக்கியமா இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு கொடுமையா இருந்தா இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்க முடியும் சும்ம ராசிக்கார அன்பர்களை நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்குது இல்லை அந்த முடிவுகள் எப்போது எடுத்தாலும் சரிங்க நீங்க சரியான முடிவு எடுத்திருப்பீங்க முக்கியமா சொல்ல போனா இந்த முடிவு தான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது இப்போ இந்த முடிவினால நம்முடைய வாழ்க்கையினுடைய தலையிலத்தை மாறப்போக்குது பாரு அப்படின்ற மாதிரி நீங்க தைரியமா ரொம்ப ஆணவமா இருப்பீங்க அந்த ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு சக்சஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் அது அப்படிதான் இருக்கும் செய்து ஆனா உண்மை என்னன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை பழ நபர்கள் மாத்துவாங்க உங்ககிட்ட வந்து உங்களுடைய குடும்பத்தார்களே இருப்பாங்க உங்களுடைய நெருக்கமான நண்பர்களே இருப்பாங்க எல்லா உறவுகள் இருப்பாங்க அவங்க வந்து சொல்லாரு இப்படி பண்ணாத இது உனக்கு சரிப்பட்டு வர மாதிரி தெரியலையே நீ வேற ஒண்ணு பண்ணேன் அப்படின்ற மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க இதை எந்த ஒரு விஷயத்தின முடிவெடுத்துட்டு அது எது செய்ய போனாலும் அதை அப்படி செய்யக்கூடாது இப்படி செய் இப்படி செய்யக்கூடாது இப்படி செய் அப்படி செய்யக்கூடாது அப்படி இப்படி இப்படி அப்படின்னு உங்களை உங்களுடைய முடிவுல இருந்து பின்வாங்க வச்சிருவாங்கங்க இப்படிதாங்க இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளிலுமே இவர்களுடைய முடிவுகள் என்பது இருக்கவே இருக்காது வேறு யாரோ ஒரு விஷயத்த சொன்னது தான் இவங்களுடைய வாழ்க்கையாவே இவங்க அமல முடியும் இது முடிவுகளுக்காக மட்டும் சொல்லுங்க வாழ்க்கையே அப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் சின்ன வயசுல இருந்து இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில இவருடைய பேரண்ட்ஸ்கிட்ட எனக்கு இது ஆகணுமா இப்படி ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க அது வேணாம் இத செய் இது வேணா அதை செய் அப்படிம்பாங்க நீங்கள் எதை சொல்கிறீங்களோ எதை கேட்குறீங்களோ எது மேலே ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்காது அதற்கு பதிலாக வேறு ஒன்று தான் கிடைக்கும் சும்மா ஆசைப்பாருக்கு சரி கிடைச்சதாவது நல்லா இருக்கும் கிடைச்சதையாச்சும் வச்சு வாழாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க ஆனால் அந்த கிடைச்சதுமே ஒரு எப்படி சொல்கிறோன்னா இப்போ ஒரு பைக்கை எடுத்துக்கோங்க யதார்த்தமாக எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு பைக் எடுத்துக்கோங்க அந்த பைக்கு நீங்கள் ஒரு பெரிய பைக் வாங்க நினைக்கீங்க நல்ல பைக்காக வாங்க நினைக்கீங்க புது வண்டியாக வாங்க நினைக்கீங்க ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு முக்கியமான பைக்கு ஸ்மாலான வண்டி தான் அது இல்லாமல் செகண்ட் ஹேண்ட் வண்டியாக கிடைக்குது ஏதாச்சும் நல்லா இருக்குமேன்னு நீங்க அது மேலே வந்து வண்டி ஓடலான்னு ஓட்டுவீங்க வண்டி ஸ்டார்ட் ஆகாது சரி முக்கியத்துவம் ஏச்சு பண்ணலாமேனு பார்ப்பீங்க ஆனாலும் ஆகாது அதுக்கப்புறம் என்னங்க செய்ய முடியும் அதை தூக்கி காலங்கள் கொள்ளணும் அப்படின்லாம் ரிப்பேர் பார்க்க ஆரம்பிக்கும் தாங்க இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் எந்த ஒரு விஷயத்த செய்ய முடிவெடுத்து அதை செயல்படுத்த நினைச்சாலும் அது கடைசி வரைக்கும் முழுவதுமாக செஞ்சு முடிக்க முடியாது இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கா இல்லையா சொல்லுங்க இதுக்கப்புறமா சொல்றேன் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய துரோகங்களை நீங்க பாத்திருக்கீங்க சின்ன வயசுல இருந்தே உங்களை ஏமாத்திருக்காங்க முக்கியமா சொல்ல போனா சின்ன வயசுல ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்து நீங்க ரொம்ப சிரிச்சிருப்பீங்க ஆனா அது இப்ப நினைச்சு பார்க்கும் தான் தெரியும் அப்ப நம்மளை ஏமாத்துனாங்களா நம்மளை இந்த அளவுக்கு கேவலமா நடத்திருக்காங்க அப்படின்ற எண்ணம் புரியும் ஒரு சில விஷயங்கள் அதுவும் நடந்திருக்கும் அது மட்டும் இல்லைங்க இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயத்த நம்பியே இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்திருக்காங்க காதலிச்செண்டா ஒரு பொண்ணு காதலிச்செண்டா ஒரு பெண் பையனை இவங்களை காதலிச்சில் எனக்கு கிடைச்சது என்ன தெரியுமா கண்ணீரும் கவலைகளும் மட்டுமே தான் அவங்களுடைய நினைவுகள் தான் என்கிட்ட இருக்கு ஆனால் நினைவுகள் ரொம்ப ஆபத்தானது அவங்களுடைய நினைவுகளை வச்சு நான் தினமும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இப்படிப்பட்ட நினைவுகள் எனக்கு எதற்கு இந்த நினைவுகளால் நான் ஒரு ஒரு நாளும் காயப்படுறேன் அழுகுற தனிமையாக்கப்படுறேன் யாருமே எனக்கு உதவி செய்ய வரமாட்டாங்க யாருமே என் கூட இருக்குன்னு நினைக்க மாட்டாங்க இப்படி இதுக்காக இந்த காதல் என்னுடைய வாழ்க்கை வந்துச்சு அந்த கடவுள் எதுக்கு கொடுத்தாரு கொடுத்துட்டாருன்னா எதுக்கு எடுத்தார் கொடுத்தது எனக்கு கூட்ட வச்சுக்க வேண்டியதானே ஏன் எடுத்தார் அப்படின்னு இவர்களுடைய மனசு பல நாட்கள் கவலைக்குள்ள போயிட்டு கவலைகளாக மட்டுமே இருந்துச்சுங்க ஏன்னா ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது அவங்களுக்கானது தானே இவங்களுக்கு ஒரு காதல் வாழ்க்கை கிடைக்கி அது ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருக்கும் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் துன்பப்பட மாட்டோம் கஷ்டப்பட மாட்டோம்னு நம்பினாங்க ஆனா அந்த காதல் வாழ்க்கையில இவர்களுக்கு இரும் ஏமாற்றங்கள் மட்டுமே கிடைச்சது நிலையானதாக இருக்கும் எப்போதும் மாறாது எனக்குமே இருந்து என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் ஏற்படாதுன்னு நம்பினாங்க ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இல்லாம போச்சு காணாம போச்சு தினமும் அழுகுறாங்க கண்ணீர் விடுறாங்க கஷ்டப்படுறாங்க துன்பப்படுறாங்க உதவி செய்ய ஒருத்தராது வருவாங்க நினைக்கிறாங்க ஆனா இல்ல தன்னுடைய கஷ்டத்தை வேற வேறையாச்சும் பகிர்ந்துக்கலாம்னு நினைச்சாலும் அப்ப கூட யாரும் இவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்க கூட வாய்ப்புகள் கொடுக்கல சான்ஸும் கொடுக்கலங்க இப்படி தினமும் தினமும் வாழ்க்கையில கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை நம்பர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனா உண்மையை சொல்ல போனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கக்கூடிய காலங்களாக இருக்க நீங்க இதற்கு முன்பு எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்து பயந்து நடுகி கஷ்டப்பட்டீங்களோ அது அனைத்துமே இனி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும் நீங்க இதற்கு முன்பு பல நாட்கள் தோல்வியில சந்திச்சிருப்பீங்க சில நாட்கள் கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க ஒரு சில தினங்கள் வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம்ன்ற நினைப்பிக்க கூட போயிருப்பீங்க அது எல்லாமே இனி மாறப்போகுது சிம்மராசினுடைய பொற்காலமாகவும் சொர்க்கத்தினுடைய வாசல்களில நீங்க இருக்கக்கூடிய காலங்களாகவும் இருக்குங்க நாள் வரைக்கும் நீங்க எது எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே கூடாதுன்னு நினைச்சிங்களோ எதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய நடக்கும் நினைச்சீங்களோ அது எல்லாமே உங்களுக்காக நடக்கவும் போகுது நடக்க கூடாதுன்னு நினைச்சது நடக்காமலே நடக்க போகுது எதிர்பார்த்த வாழ்க்கை எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கக்கூடிய காலங்கள் என்பது வந்துருச்சுங்க இனி நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை எந்த ஒரு விஷயத்தாலும் உங்களை தோற்கடிக்கவும் முடியாது உங்களை வீழ்த்தவும் முடியாது இது நாள் வரைக்கும் மாற்றம் நினைச்ச இந்த ஒரு வாழ்க்கையை மாத்தப் போகிறார்கள் இந்த சிம்ம சரி சும்மராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுது எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்த்தோமா முதலாவது மாற்றமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எங்க தெரியுமாங்க அமையுது இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே எடுத்து வச்சுக்கக்கூடிய வேலைகள்ல முழுவதுமான முயற்சிகளை ஏற்படுத்தி முடிச்சுலாம் நினைப்பாங்க ஆனா கடைசி வரைக்குமே இவர்களால அதை ஒரு முடிக்க முடியாம போயிடும் இப்படிப்பட்ட விஷயங்களே முதலாவதாக மாறப்போகுதுங்க இனி நீங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க அதுல எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் சரிங்க நீங்க உடனடியாக உங்களுடைய வாழ்க்கையில உங்க மிகப்பெரிய உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை பார்ப்பீங்க தொழில் தொடங்கக்கூடிய சரியான காலங்களாக இப்போது அமையப் போகுது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சிம்மராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே இவங்களுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் நான் சொல்றேன் உறுதியாக சொல்றேன் இது நடந்திருக்கும் அது என்னன்னா இவங்க காதலிச்ச நபர்கள் இவர்கள் கண் முன்னாடியே வேற ஒரு நபருடன் இருப்பது வேற ஒரு வாழ்க்கைய பார்த்துக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில இந்த சும்மராசனுடைய வாழ்க்கையில நீங்க யாருக்காக எல்லாத்தையும் பண்ணி எல்லாத்தையுமே இழந்துட்டு இப்ப தனிமரமா கஷ்டப்படுறீங்களோ அந்த ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்காக நீங்க போராடக்கூடிய காலங்களாக அமைய போகுதுங்க இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போராடின காலங்கள்ல தோல்விகளை மட்டுமே தான் மிச்சம் பார்த்தீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றங்கள் நீங்க சந்திக்க முடியும் உங்க வாழ்க்கையில உங்க அன்பை புரிஞ்சுக்காம உங்களை ரொம்பவே அச்சங்கப்பட்டு இருந்தவர்கள் இருக்காங்க அவர்கள் இனி உங்களை புரிஞ்சுப்பாங்க உங்க மேல பயங்கரமான அன்பையும் காதலி வைப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் இந்த சும்மாராசினுடைய வாழ்க்கையில யதார்த்தமே நடந்த விஷயம் தான் ஆனா நடந்துச்சுங்க அது என்னன்னா இவங்க எதுக்கு மேல ஆசைப்படுறாங்களோ அதே விஷயத்த இவங்களுடைய குடும்பத்தார்கள் ஆசைப்படுவாங்க இந்த ஒரு விஷயம் என்னோட தான் சரியா இருக்கும் அப்படின்றது போல உங்களுடைய மனசில் விட்டுக் கொடுக்க எண்ணமே இருக்காது ஆனாலும் விட்டுக் கொடுப்பீங்க ஏன்னா நீங்க அப்படிப்பட்ட குலமுடியவர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இழந்தது எல்லாமே கிடைக்குமான்னு எதிர்பார்த்தீங்களே இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைச்சாலும் இந்த சிம்மராசிக்காரர்கள் அதை வாழ்க்கையில தனக்கானதாக மாத்திக்க முடியும் அது மட்டும் இல்லைங்க சிம்மராசினுடைய வாழ்க்கையில் பல வருஷங்களாக ஒரு விஷயம் நடக்காமலே போச்சு அதுதான் இந்த திருமணம் திருமண வாழ்க்கைக்காக இவங்க போராடாத நாட்டிலே கிடையாதுங்க தினமும் போராடுறாங்க எனக்கு கல்யாணம் வச்சு சந்தோஷமா இருக்கும் என்னுடைய குடும்பத்தார்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்காகவாவது நாம் கல்யாணம் பண்ணிக்கிறோம் சாமி ஏன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எனக்கு அப்புறம் வரக்கூடிய என்னுடைய தம்பி தங்கச்சிமார்களும் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்க பல நாட்டில் ஆசைப்பட்டீங்களா அந்த ஒரு நிறைவேறாத ஆசைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லாம பட்ட கஷ்டங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் தீர ஆரம்பிக்கும் நீங்க இதற்கு முன்பு சில விஷயங்களை செஞ்சுங்க அது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்தான் நல்லதுக்காகவும் நல்ல மாற்றத்துக்காகவும் அமையும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக இருக்கும் நீங்க இதற்கு முன்பு செஞ்ச செயல்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலைவத்தையும் மாற்றி அமைக்கும் அது மட்டும் இல்லைங்க இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த சிம்மராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமாங்க நான் தொழில் தொடங்கிட்டேன் சாமி ஆனா லாபமே பார்க்க முடியல நான் வேலைக்கு போன சாமி சம்பளம் உயரவே இல்லை கஷ்டமா இருக்கு வேலைக்கு போகவே பிடிக்கல என்னுடைய வாழ்க்கைய நான் இப்படியே கழிச்சிடனா இப்படியே என் தொழிலேயே வாழ்க்கை போயிருமா லாபம் இல்லாம வெறும் நஷ்டத்திலேயே வாழ்க்கை ஓட நிலைமை ஏற்பட்டுருமா என் வேலை இல்லை எனக்கு ப்ரொமோஷன் கூட கிடைக்காதா என் வேலை பார்க்குற இடத்துல என்னுடைய ஜோக்கிகள் எல்லாத்தையுமே நான் வீழ்த்திட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாதா அப்படின்ற ஒரு குழப்பத்துல தினமும் தவிச்சீங்க இந்த சும்மராத்திரி காரர்கள் ஆனா உங்களுடைய தவிப்புக்கு எந்த ஒரு மாற்றங்களும் எந்த ஒரு நல்லதும் நடந்திருக்காது தினமும் நீங்க மனசுக்குள்ள யோச்சியோ யோச்சியோச்சு உங்களே நீங்க தான் இருந்தீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து தீர்வே கிடைக்காதான்னு நீங்க யோசிக்காத நாட்களும் கிடையாது நினைக்காத ஆற்றவும் கிடையாது ஆனா இப்படிப்பட்ட வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் அமையும் முக்கியமா நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறப்போகுது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய லாபத்தை நீங்க பார்ப்பீங்க அதுவும் நஷ்டம் என்பது இல்லாம இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்